Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான மணக்க மணக்க மண்பானையை பயன்படுத்தி மாங்காய் போட்ட மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த சுவையான மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா தாளிப்பு வடகம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்ல மணமாக இருக்கும் தாளிப்பு வடகம் சேர்க்கும் போது. அதுக்கப்புறமா கீறி வச்ச 2 பச்சை மிளகாய், 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குன்னு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். உங்ககிட்ட தாளிப்பு வடகம் இல்லைன்னா வெறும் கடுகு வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிப்பு வடகம் எண்ணெயில் பொரியும் போதே ரொம்ப மணமாக இருக்குது. குழம்புமே ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கும் போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வரணும். அப்போ மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வெங்காயம் தக்காளிக்கு சேர்த்துருக்கோம். இப்போ மீன் குழம்புக்கு மட்டும்தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். மாங்காய் வேறு சேர்க்க போகிறேன், அதனால் புளியோட அளவு குறைவாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி மாங்காய் புளி எல்லாமே சேர்க்கும் போது மீன் குழம்பு ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் புளியோட அளவை நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். மாங்காய் தேங்காய் விழுதெல்லாம் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீன் சேர்த்துக்கலாம். மத்தி மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மத்தி மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். மத்தி மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான மணக்க மணக்க மண்பானையில் செஞ்ச மத்தி மீன் குழம்பு அருமையாக ரெடியாகி வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மாங்காய் போட்ட மத்தி மீன் குழம்பு அருமையாக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மத்தி மீன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.